3 வருடங்களாக ஒரு செங்கலை காட்டுகிறார் உதயநிதி. இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேண்டும். ரோட்டில் காட்டி புரோஜனம் இல்லை. ஸ்கிரிப்ட மாத்துப்பா உதயநிதி, கதையை மாத்து. நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்க வேண்டும். அதற்கு துணிவு திராணி இல்லாமல் இங்க வித்தை காட்டிக் கொண்டிருக்கிறீர்களா? 38 எம்பிகள் 5 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உதயநிதி ஸ்டாலின் கதையை மாற்ற வேண்டும். திருச்சியில் நடைபெற்ற வேட்பாளர் கூட்டத்தில் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. திருச்சி மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சனங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு செங்கலை வச்சு இதுதான் மத்திய அரசோட எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்லிட்டு வரீங்களே, இந்த 3 ஆண்டு காலத்தில் நீங்கள் பார்லிமெண்ட்டில் 38 எம்பிக்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் உங்கள் ஆட்சியில் எத்தனை மருத்துவமனைகள் கட்டியிருக்கீங்க? என்ன நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கீங்க? அதை சொல்லுங்கள் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.